வாங்கண்ணே, எவ்வளோண்ணே?
அப்போ பெட்ரோலை போட சொன்னா டீசலை போட்டு வச்சிருக்க.
டீசல் போட்டேனா? அப்படிலாம் இல்லையே, பெட்ரோல் தான் போட்டேன்.
வந்து வர்றா வந்து வர்றா.
என்ன டீசலை போட்டு வச்சிருக்கிய?
பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தோம்லடா, நீ தான்டா போட்ட.
ஆமா, செல்ல நோண்டிக்கிட்டே போட்டோம், டீசலை போட்டு விட்டோமோ.
வண்டி புது வண்டிடா,
புது வண்டிலாம் வாங்கி தர முடியாது, வேலை ஆத்து வேணா தர்றேன், விட்டுட்டு போங்க.
எனக்கு கம்ப்ளீட்டா வேலை ஆத்து வேணும். இன்ஜின் இன்ஜின்லாம் பிரிச்சு.
ஓனர் வரும் சொல்றேண்ணா, சும்மா தேவையில்லாம கையை நீட்டிக்கிட்டு இருக்காதீங்கண்ணே, கிளம்புங்க. வர நாளைக்கு வந்து வண்டி எடுத்துக்கோங்க.
என்ன மாப்பிள்ள வண்டியில பெட்ரோல் இல்லையா?
ஆமாம் மாப்பிள்ள, போன வாரம் போட்டது.
அவன்கிட்ட போய் கேட்டால் கேவலமா நினைப்பானே.
ஒரு நூறுரூவாய்க்கு வந்துட்டு போடுவோம் மாப்பிள்ள, வேறு வழி இல்லை. இல்லைன்னா முப்பது கிலோமீட்டர் உருட்டிகிட்டே தான் போகணும்.
டேய்
கேளுங்க, தேவையில்லாம அடிக்கிற எல்லாம் வச்சுக்கிறாதீங்க, அதுதான் சொல்லிட்டேன்.
ஒரு ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போட்டு விட்றா.
பெட்ரோல் போடணும், போய் வேற வழுக்கில் போய் போடுங்க, எதுக்கு இங்கே வர்றீங்க?
போட்டு விட்றா தம்பி, ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு பங்கே இல்லைடா.
சரி, இந்த வண்டி எடுத்து ஓரமா விடு.